ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க இன்றைக்கி ஐயனார் சீரியலோட அடுத்த எபிசோட் பார்க்கலாம். போன எபிசோட் லாஸ்ட்டில் நிலா சோழனை வாங்க கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த எபிசோட் ஸ்டார்டிங்கில் ரெண்டு பேரும் ஒரு ரோட் சைட் கடைக்கிட்ட வந்து நிற்கிறாங்க. உடனே சோழன் சொல்கிறாங்க, எங்க ரெஃப்ரெஷ் ஆகுறதுக்காக கூட்டிகிட்டு வந்தீங்களா? இனிமேல் சொல்லுங்கள், எப்போனாலும் நான் உங்களை கூட்டிகிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கு நிலா சொல்கிறாங்க, எங்க அதுக்கு மட்டும் இல்லை, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், அதனால தான் கூப்பிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கு சோழன் கேட்குறாங்க, என்ன பேசணும் நிலா சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நிலாவும் கொஞ்சம் தயங்கிக்கிட்டே, எங்க நம்மளோட கல்யாணம் ஃபேக்குன்னு தான் நமக்கு தெரியுமே. ஆமாங்க, அதுக்கு என்னங்க அப்படின்னு சொல்லி சோழன் கேட்குறாங்க. இல்லை இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் லீகலாக மேரேஜ் பண்ணியிருக்கோம், நம்மளோட மேரேஜும் ரிஜிஸ்டர் ஆகிருக்குது. சோழன் ஒன்றுமே புரியாமல் இவங்க என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அதுக்கு நிலா சொல்கிறாங்க, இல்லைங்க இந்த ஃபேக்கான கல்யாணத்தில் இருந்து நமக்கு வெளியில் வரணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சோழன் சொல்கிறாங்க, வெளியில் வரணும்னா நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, எனக்கு புரியலையே அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நிலா சொல்கிறாங்க, இல்லை நம்ம கல்யாணம் ரிஜிஸ்டர் ஆகிருக்குது, அதான் நம்ம டிவோர்ஸ் வாங்கிக்கலாம் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சோழனோட ஃபேஸ் சுத்தமாக வாடிடுச்சு. உடனே சோழன் பதறி போய் கேட்குறாங்க, ஏங்க எதுக்குங்க இப்படி திடீர் முடிவு அப்படின்னு. அதுக்கு நிலா சொல்கிறாங்க, என்னங்க நீங்கள் உண்மையாகவே என்னைய கல்யாணம் பண்ண மாதிரி இப்படி ரியாக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு. அப்புறம் நிலா சொல்கிறாங்க, இல்லை ஏன்னா உங்களுக்குன்னு அடுத்து ஒரு வாழ்க்கை இருக்குது, அதே மாதிரி எனக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குது. இது ஃபேக்கான கல்யாணம்னு உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். நாளைக்கு யாராவது உங்களோட வாழ்க்கைக்கு குறுக்க நிற்கிற மாதிரி இதை சொல்லிட்டாங்கன்னா உங்களோட வாழ்க்கையும் பேரும் என்னோடய வாழ்க்கையும் கேள்விக்குறியாயிடும். அதனால தான் நான் சொல்கிறேன், இப்போவே நம்ம டிவோர்ஸ் பண்ணிக்கலாம், நாள் கடத்த வேண்டாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு சோழன் சொல்கிறாங்க, ஏங்க நான் ஏங்க அந்த பொண்ணுக்கிட்டலாம் போய் சொல்ல போகிறேன், நம்ம இன்னைக்குள்ளே தான் பார்ப்போம், எதுக்கு நீங்கள் இப்போ இவ்வளோ அவசரப்படுதீங்க, இவ்வளோ அவசரமாக எதுக்கு டிவோர்ஸ் பண்ணணும்னு சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலை, இது ஃபேக் கல்யாணம்னு நமக்கு தெரியும்லங்க, அது போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிலா சொல்கிறாங்க, ஏங்க நான் இப்போ டிவோர்ஸ் கேட்குறதே ரொம்ப லேட்டு, நம்ம இதை அப்போவே ப்ரொசீஜர் பண்ணியிருக்கணும், எனக்கு எங்கள் அண்ணி சொல்ல போய் தான் இதுவே எனக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சோழன் இந்த அண்ணி இருக்காங்களே அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே திட்டிக்கிடுதாங்க. உடனே சோழன் சொல்கிறாங்க, இப்போ என்னங்க உங்களுக்கு டிவோர்ஸ் தானங்க வேணும், பார்த்துக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்புறம் மறுநாள் காலையில் காட்டுறாங்க. அப்போது நிலா எந்திரிச்சு வந்து வீட்டில் உள்ள க்ளீனிங் வேலைலாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
சோழன் முகத்தை சோகமாக வச்சுட்டு பக்கத்தில் வராங்க. வந்து உட்காந்துருக்காங்க அமைதியாக. உடனே நிலா கேட்குறாங்க, ஏங்க ஏன் இப்படி காலையிலே கொட்டாய் விட்டுக்கிட்டு இவ்வளோ அமைதியாக உட்காந்துருக்கீங்க, நைட்லாம் தூங்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சோழன் சொல்கிறாங்க, ஆமாம் நைட்டு தனியாக பேசணுன்னு கூட்டிகிட்டு போயிட்டு இப்படி ஒரு விஷயத்த சொல்லிட்டீங்க, எனக்கு மனசே தாங்கலைங்க, நைட்டு ஃபுல்லாக தூக்கமே வரல. டிவோர்ஸ் கேட்கும்போது உங்களுக்கு எப்படி மனநிலைமை இருக்குன்னு நீங்கள் யோசிச்சிங்களே, எனக்கு என்ன தோணுன்னு நீங்கள் யோசிச்சிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நிலா சொல்கிறாங்க, எங்க இதில் என்னங்க இருக்குது, நம்ம கல்யாணம் ஃபேக்குன்னு நமக்கு தெரியும், இதுலேருந்து டிவோர்ஸ் வாங்கிட்டா என் லைஃப்பும் நல்லாயிருக்கும் உங்கள் லைஃப்பும் நல்லாயிருக்கும், ரெண்டு பேருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தானே நான் சொல்கிறேன் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க.
அதுக்கு சோழன் சொல்கிறாங்க, இது நல்லா இருக்குங்க, உங்களுக்கு தேவைன்னா கல்யாணம் வேணும், உங்களுக்கு தேவைன்னா கல்யாணம் வேணாம், உங்களுக்கு தேவைன்னா டிவோர்ஸ் வேணும், இதில் எல்லாத்துலேயுமே நான் ஒரு பொம்மை கேரக்டர் தானே, அப்படி தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அப்புறம் நிலா சொல்கிறாங்க, எங்க ஒரு வக்கீலை பார்க்கணும், கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு சோழன் சொல்கிறாங்க, எங்க வக்கீல்லாம் என்ன இப்படி உடனேவா பார்க்க முடியும், கொஞ்சம் டைம் கொடுங்க பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு நிலாவும் எவ்வளோ டைம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ரெண்டு மூணு வாரம் பொறுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிலா சொல்கிறாங்க, ரெண்டு மூணு வாரமா, அவ்வளோ நாள்லாம் ஆகாது, நான் ஏற்கனவே இதெல்லாமே நெட்டில் பார்த்து வச்சுருக்கேன், நீங்கள் வாங்க நான் ஒரு வக்கீல்கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.